அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் நெய்வேலி ரமேஷின் அன்பு வணக்கங்கள். நம் தமிழ் மொழியில் வந்த பழமொழிகள், சொற்றொடர்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக நம்மை வழிநடத்துகின்றன. அதில் ஒன்று, ஊர் வாயை மூட உலை மூடி இல்லை. எப்போதும் உலகத்தில் யாரும் எதையும் பேசாமல் இருப்பதில்லை. மனிதர்கள் எப்போதும் பிறரை விமர்சித்து கொண்டேதான் இருப்பார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நிறுத்திக் கொள்ளக்கூடாது என்பதே இந்த பழமொழி நமக்கு தரும் பெரிய பாடம். வாழ்க்கையில் விமர்சனம் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். நம்மால் உலைக்கு மூடி போட முடியாதது போல மனிதர்களின் வாயையும் அடைக்க முடியாது. நல்லது செய்தாலும் பேசுவார்கள், கெட்டது செய்தாலும் பேசுவார்கள். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா என்று ஒரு பாடலும் உண்டு. அதே போல கவிஞர் வைரமுத்துவின் கவிதை தொகுப்பிலும் உன்னை பார்த்து உலகம் குரைக்கும், தன்னம்பிக்கை தளர விடாது, இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாது. இந்த கவிதை மிக அருமையாக இந்த விமர்சனம் பற்றி எடுத்துரைக்கும். பிறர் என்ன பேசுவார்கள் என்று பயந்து நம்முடைய நல்ல செயல்களை நிறுத்தினால் அது நம்முடைய தோல்வியாகும். நம் செயல்கள் நியாயமானது, நல்லதானது என்று நம்பிக்கை இருந்தால் பிறர் சொற்களை பொருட்படுத்த வேண்டாம். காந்தி அகிம்சையை எடுத்து சென்றபோது அவரை பலரும் கிண்டல் செய்தனர். ஆனால் அவர் தன் பாதையை விட்டுவிடவில்லை. அதேபோல அப்துல் கலாம் அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். கனவுகள் காண்பதற்காக பலர் கேலி செய்தனர். ஆனால் அவர் விமர்சனங்களை முயற்சியால் முறியடித்து இந்தியாவின் ஜனாதிபதியாக உயர்ந்தார். நம்முடைய அன்றாட வாழ்வில் பள்ளியில், கல்லூரியில், வேலை செய்யும் இடத்தில், குடும்பத்தில் எங்கு சென்றாலும் விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நாம் தவறு செய்தாலும் விமர்சனம் வரும், சரியாக செய்தாலும் விமர்சனம் வரும். அதனால் பிறர் சொற்களை பற்றி கவலைப்படாமல் நம் லட்சியத்தை நோக்கி போவது நமக்கு நன்மை பயக்கும். விமர்சனத்தை கேட்டவுடன் மனம் தளர்ந்து விடாமல் அந்த விமர்சனத்தில் உண்மையாக இருக்கும்போது அதை ஆராய்ந்து தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். இல்லையெனில் அதை புறக்கணித்து முன்னேறிக்கொண்டே இருக்கலாம். பிறர் பேசுவதை நிறுத்த முடியாது. ஆனால் நம்முடைய மன வலிமையால் நம் வாழ்க்கை பயணத்தை வெற்றியாக்க முடியும். அதனால் விமர்சனத்தை பயப்படாமல் எதிர்கொண்டு அதனை வளர்ச்சிக்கான படிக்கட்டாக மாற்றிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.